இயேசுவின் அன்பு சகோதரமே, பிப்ரவரி மாதம் 2ஆம் நாளின்று புனித கொர்னேலியஸ் என்பவரை நினைவு கூறுகின்றோம். இவர் கிபி 3ஆம் நூற்றாண்டில் இத்தாலியில் பிறந்தார். இவரது ஆரம்பகால வாழ்க்கையை பற்றிய குறிப்புகள் எதுவும் இல்லை. ஆனால் இவர் கிறிஸ்தவத்திற்கு மாறிய ஒரு பிற மதத்தைச் சேர்ந்தவர் என்று நம்பப்படுகிறது. இவர் திருத்தந்தை ஃபேபியனால் கிறிஸ்தவத்திற்கு மாற்றப்பட்டு ஒரு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். கிபி 651இல் திருத்தந்தை ஃபேபியனுக்கு பிறகு புனித கொர்னேலியஸ் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவரது ஞானம், இரக்கம் மற்றும் வலுவான தலைமைத்துவ திறமைகளுக்காக இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவரது திருத்தந்தை பதவி காலத்தில் ரோமானிய பேரரசர் டேசியஸால் கிறிஸ்தவர்களை துன்புறுத்திக் கொண்டிருந்த போது பல சவால்களை எதிர்கொண்டார். பேரரசர் டேசியஸால் புனித கொர்னேலியஸ் நாடு கடத்தப்பட்டார். அங்கு அவர் கிபி 253இல் மறைசாட்சியாக கொல்லப்பட்டார். வரலாற்றின்படி அவர் தலை துண்டிக்கப்பட்டார் என்று கூறப்படுகிறது. இவர் ஒரு துணிச்சலான மற்றும் இரக்கமுள்ள தலைவராக நினைவு கூறப்படுகிறார். இவர் பெரும்பாலும் காதுவலி, வலிப்பு மற்றும் கால்நடைகளின் பாதுகாவலராக போற்றப்படுகிறார். இம்மாபெரும் புனிதரை நினைவு கூறும் நாமும் நமது குடும்பங்களில் யாரேனும் காது வலியால் மற்றும் வலிப்பினால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தால் அவர்களுக்காக இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசீர் பெறுவோம்.